தொழிலதிபர்கள் உட்பட பலரை ஏமாற்றி பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இரண்டு பேரும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி பத்திரங்களை வழங்குவதாக கூறி சுமார் நூறு மில்லியன் ரூபாயை மோசடி செய்திருக்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் கடந்த இருபத்தாறாம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இரண்டு பேருக்கும் விளக்கமறியல் உத்தரவு நீதவான் பிறப்பித்திருக்கிறாரு. இப்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பவர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்திய போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி அறுபத்தி நான்கு வணிக உரிமையாளர்களிடம் இவர்கள் பண மோசடி செய்த விடயம் தெரிய வந்திருக்கு. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள், அதாவது அந்த பெண் உட்பட இருவரும் பக்கமுன மற்றும் மகரகம பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது மட்டும் இல்லாம விசாரணையில் மேலும் பல தகவல்கள் இவர்களை பற்றி தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலவசமா காணி பத்திரங்களை வழங்குவதாக கூறியது மட்டும் இல்லாம வழக்கறிஞர்கள் போன்று நடித்தும் இவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் சுமார் ஆறு லட்சம் ரூபாய் வரையிலையும் பண மோசடி செய்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சந்தேக நபரான குறித்த பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க கல்முனையை சேர்ந்த சுமார் ஐம்பது தொழிலதிபர்களை அரசியல் விவாதம் நடத்துவதாகவும் காணி பத்திரங்களை வழங்குவதாகவும் கூறி கொழும்பில் உள்ள பிரபலமான விடுதிகளுக்கு அவர்களை வரவழைத்து அவர்களிடம் பண மோசடி செய்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு.